அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காமராஜரின் வரலாறு இரண்டாம் பாகம். இதற்கு முந்தைய தொடரில் காமராஜரினுடைய பிறப்பு, இளமை காலம், கல்வி மற்றும் அரசியல் பிரவேசத்தை பற்றி பார்த்தோம். இந்த தொடரில் காமராஜர் எவ்வாறு படிப்படியாக கட்சியில் வளர்ந்து தன்னை ஒரு ஆளுமையாக நிலைநிறுத்தி கொண்டார் என்பதை காணலாம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளராக காமராஜர் தன்னை உயர்த்தி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் சத்தியமூர்த்திக்கும் சி என் முத்துராமலிங்க முதலியாருக்கும் இடையே கட்சி தலைவர் பதவிக்கு கடும் போட்டி நிலவியது. இந்த வேளையில் ராஜாஜி ஆதரவு பெற்ற சத்தியமூர்த்திக்கு வெற்றி கிட்டியது. அப்பொழுது கட்சியின் பொதுச் செயலாளராக காமராஜரை நியமித்தார் சத்தியமூர்த்தி. அந்த பதவியை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் மாநிலத்தில் நேரு சுற்றுப்பயணம் செய்தபோது அவருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு காமராஜருக்கு கிடைத்தது. காமராஜரினுடைய களப்பணியை நேரடியாக பார்த்த நேரு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் நடந்த தேர்தலில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள சாத்தூர் தொகுதியிலிருந்து சட்டமன்றத்துக்கு தேர்வானார் காமராஜர் அவர்கள். பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து கட்சி தலைவர் பதவியை வகித்து வந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவிக்கு தேர்தல் நடந்தபோது பிராமணர் அல்லாத ஒருவருக்கு கட்சி தலைவர் பதவி வழங்க வேண்டும் என்பதில் ராஜாஜி மற்றும் சத்தியமூர்த்தி அணியினர் உறுதியாக இருந்தனர். இதனால் ராஜாஜியின் பரிந்துரையின்படி சுப்பையாவை தலைவர் பதவிக்கு முன்னிறுத்த சத்தியமூர்த்தியை இணங்க வைக்க ராஜாஜி முற்பட்டார். ஆனால் முனுசாமி பிள்ளை, ருக்மணி லட்சுமி, குமாரசாமி ராஜா போன்றோர் தலைவராக வேண்டும் என காமராஜர் விரும்பினார். கட்சியில் ராஜாஜியும் முத்துராமலிங்க முதலியாரும் சுப்பையாவை பரிந்துரைக்க சத்தியமூர்த்தி காமராஜரை தலைவர் பதவிக்கு முன்னிறுத்தினார். அப்பொழுது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வரையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக காமராஜர் அவர்கள் தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகள் நீடித்தார். காமராஜர் சிறையில் இருந்த காலத்தில் அவரது அரசியல் குருநாதரும் அரசியல் வழிகாட்டியுமான சத்தியமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி காலமானார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினோராம் தேதி பாகிஸ்தானை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று பிரிட்டிஷ் நிர்வாகத்திடம் ஜின்னா அவர்கள் கேட்டுக்கொண்டார். இந்த திட்டத்தை எதிர்த்த ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு தனது திட்டத்தை முன்வைத்தார். இது காங்கிரஸ் முஸ்லீம் லீக் இடையே உடன்பாடு தொடர்பானது. போருக்கு பிறகு எங்கெல்லாம் முஸ்லிம் மக்கள் அதிகமாக உள்ளனரோ அவர்களின் சம்மதத்தின்படி தேச பிரிவினை கோரிக்கையை முடிவு செய்யப்படும் என்று முடிவானது. இந்த திட்டம் ராஜாஜி ஃபார்முலா என்றும் அழைக்கப்பட்டது. ஆனால் காமராஜர் உட்பட காங்கிரஸ் கட்சியின் பெரும்பாலான தலைவர்கள் ராஜாஜியின் திட்டத்தை ஏற்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மூணாம் தேதி ராஜாஜி காங்கிரஸ் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட பொறுப்புகளிலிருந்து விலகினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் காமராஜர் சிறையிலிருந்து வெளியே வரவும் காங்கிரஸ் கட்சிக்கு ராஜாஜி மீண்டும் இணைய விருப்பம் தெரிவித்த நிகழ்வு ஒரு சேர நடந்தது. ஆனால் ராஜாஜியின் உறுப்பினர் சேர்ப்பு நிகழ்வை காமராஜர் தள்ளி வைத்து கொண்டே வந்தார். இதனால் இரு தலைவர்களுக்கும் இடையேயான பனிப்போர் அதிகமானது. கட்சியில் அப்போதைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவரான மௌலானா ஆசாத், அருணா ஆசிப் அலி, சர்தார் பட்டேல் ஆகியோர் ராஜாஜியிடமும் காமராஜரிடமும் சமாதான பேச்சுவார்த்தையை தொடர்ந்தார்கள். இதனைத் தொடர்ந்து இருவரும் சமாதானம் ஆனார்கள். கிங் மேக்கரான வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் மதராஸ் மாகாணத்திற்கு நடைபெற்றது. இந்த தேர்தலில் சாத்தூர் தொகுதியில் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார் காமராஜர். தமிழ்நாடு முதல்வராக யாரை தேர்வு செய்யலாம் என காந்தியுடன் ஆலோசனை நடத்தினார். தொடக்கத்தில் ராஜாஜி அல்லது பட்டாபி சீதாராமையாவின் பெயரை நினைவில் வைத்திருந்த காந்தி டி பிரகாசத்தின் முன்மொழிவை விரும்பவில்லை. விரிவான விவாதத்திற்கு பிறகு பட்டாபி சீதாராமையாவை ஆதரிக்க ஒப்புக்கொண்ட காமராஜர் ராஜாஜியும் அவரை ஆதரிக்க கேட்டுக்கொள்ளுமாறு காந்தியிடம் வலியுறுத்தினார். ஆனால் டி பிரகாசம் முதல்வர் பதவிக்கு போட்டியிட முடிவு செய்ததால் அவரே மெட்ராஸ் மாகாண முதல்வரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி இவர் மெட்ராஸ் மாகாணத்தின் முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இருப்பினும் ஓராண்டிற்குள்ளேயே இவரின் செயல் மீது அதிருப்தி நிலவியதால் நம்பிக்கையில்லா தீர்மானம் சட்டமன்றத்தில் கொண்டுவரப்பட்டது. இதில் பிரகாசம் தோல்வி அடைந்தார். அதைத் தொடர்ந்து காமராஜர் ஆதரவுடன் ஓ பி ராமசாமி ரெட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி மாகாண முதல்வரானார். இந்த காலகட்டத்தில் இந்தியாவின் விடுதலைக்கு பிந்தைய அதிகார மாற்றலை மேற்கொள்ளும் அதிகாரியாக மவுண்ட் பேட்டன் பிரபு நியமிக்கப்பட்டார். இவர் பிரிட்டனின் பிரதமரான அட்லியால் நேரடியாக நியமனம் செய்யப்பட்டார். அதன்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்தியா விடுதலை பெற்றதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த நடைமுறையை மவுண்ட் பேட்டன் அவர்கள் செய்து முடித்தார். ஒருபுறம் இந்தியா சுதந்திரம், மறுபுறம் பாகிஸ்தான் பிரிவினை மற்றும் இதையொட்டி நாடெங்கும் நடந்த மிகப்பெரிய வன்முறை, வகுப்புவாத கலவரங்கள் போன்றவற்றால் நாடே நிலைகுலைந்து செய்வதறியாது திகைத்தது. இதனை தடுக்கும் முயற்சியில் காந்தியடிகள், காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் ஈடுபட்டார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி காந்தி அடிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்ற செய்தி உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இது இந்தியாவின் சுதந்திரத்திற்கு கேள்விக்குறியாக இருந்தது. மேலும் இந்த செய்தியை கேட்டு மிகப்பெரிய மனக்கலக்கத்தை அடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஓ பி ராமசாமி ரெட்டியாருக்கு அடுத்தபடியாக குமாரசாமி ராஜா மெட்ராஸ் மாகாணத்தின் முதல்வரானார். இதில் காமராஜரின் பங்கு மிக பெரியதாக இருந்தது. அவரது பதவிக்காலத்தில்தான் இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு என்ற அந்தஸ்து வழங்கப்பட்டது. இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில தலைவராக நான்காவது முறையாக காமராஜர் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்திய அரசியல் அமைப்பின்படி சுதந்திர இந்தியாவின் முதலாவது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றது. அப்பொழுது தனிப்பெரும் கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருந்தபோதும் தேர்தலில் அதனால் பெரும்பான்மை பலத்தை பெற முடியவில்லை. மொத்தம் உள்ள முன்னூற்றி எழுபத்தி ஐந்து இடங்களில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு இடங்களை மட்டுமே காங்கிரஸ் கட்சி பெற்றது. காமராஜரின் கருத்துக்களை ஏற்காமல் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் முயற்சியால் உருவான ஆறுக்கும் மேற்பட்ட கட்சியின் ஆதரவுடன் ஐக்கிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டது. இதில் இருந்த டி டி கிருஷ்ணமாச்சாரி அரசின் தலைமை பதவியை ராஜாஜி வகிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தார். ஆனால் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியிலிருந்து விலகினார். பிறகு பி சுப்ராயன் மாநில தலைவரான போதும் எட்டு மாதங்கள் மட்டுமே அவரால் அப்பதவியில் நீடிக்க முடிந்தது. அதன் பிறகு மீண்டும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக காமராஜரும் இந்திய காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவராக ராஜாஜியும் நியமிக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரையிலும் இவர்கள் இருவரும் இணைந்து பணியாற்றினார்கள். வரலாறு தொடரும். நன்றி.